ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இது வந்து weekend இல் எடுத்த ஒரு லாங் வீடியோ தான் உங்க கூட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி நிறைய ஒர்க் இருந்தது. அதை எல்லாத்தையுமே இன்றைக்கி ஈவினிங்குள்ளே முடிக்கணும். ஒன் பை ஒன்னாக என்னென்ன வேலை இருக்குதுன்னு பார்க்கலாம். அது மட்டும் இல்லை, நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களையும் நான் இதில் சேர்த்துருக்கேன். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லி நம்புகிறேன். சாட்டர்டே ரெகுலராகவே சத்ரீஷ்க்கு ஸ்கூல் இருக்கும். ஏதாச்சும் ஒரு சனிக்கிழமை லீவு விட்டாங்க அப்படின்னா அவனுக்கு லீவுன்னு சொல்லி என்ஜாய் பண்ணுறானோ இல்லையோ, நான் ரொம்பவே ஜாலியாக இருப்பேன். பட் அன்ஃபார்ச்சுனேட்டாக இன்றைக்கி ஸ்கூல் வச்சுட்டாங்க. அதனால் காலையில் எழுந்திரிச்சு பிரேக்ஃபாஸ்ட் மட்டும்தான் பண்ணி கொடுத்தேன். வாட்டர் பாட்டிலும் ஸ்நாக்ஸ் பாக்ஸும் கொடுத்துட்டேன். லன்ச் வந்து ஒரு லெவன் ஓ கிளாக்கு மேலே தான் செய்ய ஆரம்பிப்பேன். அப்போ சத்ரீஷ்க்கும் பேக் பண்ணி கொண்டு போய் ஸ்கூலில் கொடுத்துட்டு வந்துடலாம். ஸோ ஸ்கூல் பக்கம் அப்படிங்கிறதுனால எனக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ரெகுலராகவே weekend இல் பாவா ஷட்டில் விளையாண்டு முடிச்சுட்டு அப்படியே ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து டீ, காஃபி, வடை, பஜ்ஜி, இன்னும் சொல்லப்போனால் டிஃபனே ஒரு சில நேரம் முடிச்சுட்டு வந்தாலும் வருவாங்க. எனக்கு மட்டும் டீ போட்டுட்டேன். அது குடிக்கணும்னு தோணுச்சுன்னா போடுவேன். அப்படி இல்லைன்னா ஒரு ஆளுக்காக ஏன் டீ போடணும் அப்படிங்கிறதுக்காக அதையும் அவாய்ட் பண்ணிடுவேன். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வரைக்கும் வீட்டில் இருக்க எல்லா வேலையும் முடிச்சுட்டு குளிச்சுட்டு வந்துடலாம் அப்படின்னு தான் நினைப்பேன். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா குளிச்சுட்டு வந்துட்டோம் அப்படின்னா ஏதோ பெரிய வேலை முடிஞ்ச மாதிரி மற்ற வேலையெல்லாம் ரொம்ப ஈஸியாக இருக்கிற மாதிரி ஃபீல் ஆக ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அதனால் இப்போ கொஞ்ச நாளாக எந்திரிச்சதும் முதல்ல குளிச்சுட்டு வந்துட்டு மற்ற வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். காலையில் டிஃபனுக்கு நல்லா ஹெல்த்தியாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக மக்காச்சோளம், ராகி, சிறுதானியம், உளுந்து இதெல்லாம் சேர்த்து அரைச்சி அடை தோசை மாதிரி தான் ரெடி பண்ணேன். இந்த தோசைக்கு தேங்காய் சட்னி கூட இஞ்சி வச்சு அரைப்போம்ல, அந்த சட்னி ரொம்ப நல்லாயிருக்கும். அதை விட்டால் சின்ன வெங்காயம், தக்காளி, புளியெல்லாம் சேர்த்து தக்காளி சட்னி அரைப்போம்ல, அதுவுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். இன்றைக்கி வந்து தேங்காய் சட்னி தான் ரெடி பண்ணேன். ஸோ சத்ரீஷ்கெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா அடை தோசை சூப்பராகவே வந்தது. பாவா எனக்கு அடை தோசை மாதிரி வேணாம், தோசை மாதிரி வேணும்னு கேட்டதால் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணி கொஞ்சம் வாட்ரியாக இருந்ததால் தோசை கொஞ்சம் லேசாகவும் வந்தது. ஆனால் முருகலாக வரல, கொஞ்சம் சாஃப்டாக தான் இருந்தது தோசை.
டிஃபன் சாப்பிட்ட கையோடவே லஞ்சும் ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா சத்ரீஷ்க்கு வந்து பன்னெண்டு மணிக்குள்ளே லஞ்ச் கொண்டு போய் கொடுக்கணும். சாப்பிட்டு உட்காந்தோம் அப்படின்னா நேரம் போகிறதே தெரியாது. அதனால தான் டக்குன்னு ஆரம்பிச்சிட்டேன். ரெண்டு தக்காளி, கொஞ்சமாக புளி, உப்பு, இது மூணையும் நல்லா சுடு தண்ணி ஊற்றி ஒரு பத்து நிமிஷத்துக்கு ஊற வச்சிடலாம். இன்றைக்கி ரொம்ப ரொம்ப டேஸ்டியான thengapaalrasam தான் வைக்க போகிறேன். ஸோ எப்படி பண்ணுறதுன்னு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நீட்டாக சொல்கிறேன். கண்டிப்பாக ஒரு நாள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒர்க்கிங் டேஸ்லேயெல்லாம் கீரை க்ளீன் பண்ணி சமைக்கிறது வந்து ரொம்ப லேட் ஆகிற மாதிரி இருக்கும். அது க்ளீன் பண்ணுற நேரத்தில் ரெண்டு பொரியலுக்கு காய் கட் பண்ணி தாளித்து விட்டுட்டு போயிடலாம் அப்படி தான் யோசிப்பேன். ஸோ அதனால் பசங்களுக்கு லீவ் இருக்குது, எனக்கு டைம் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக அன்றைக்கி நான் கீரை தான் செய்வேன். ஸோ இன்றைக்கி வந்து வெந்தயக்கீரை கிடச்சிது, அதை க்ளீன் பண்ணி கட் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். கீரை தாளித்து விடுறதுக்கு கடாய் சூடானதும் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறேன், ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு. எண்ணெய் காஞ்சதும் கடுகு, நிறைய கடலப்பருப்பு சேர்த்துக்கிறேன். அந்த கீரை பொரியலில் பசங்க நிறைய கடலப்பருப்பு தேடுவாங்க, அதனால தான். ஒரு பெரிய வெங்காயம், காரத்துக்கு தகுந்த மாதிரி வரமிளகா, பச்சை மிளகாயும் சேர்த்துருக்கேன். க்ளீன் பண்ணி வச்சுருந்த கீரையும் சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வதக்கி விட்டுடலாம். ஸோ தண்ணியெல்லாம் கொஞ்சம் சுருண்டினதுக்கு அப்புறமா லைட்டாக தண்ணி தெளித்து விட்டு ஒரு டென் மினிட்ஸுக்கு மீடியம் ஃப்ளேமில் அப்படியே மூடி வச்சிடலாம். தண்ணி நல்லா வற்றுனதுக்கு அப்புறமா தேவையான அளவு உப்பு போட்டுட்டு அதுக்கு நிறைய தேங்காய் போட்டால் சூப்பராக இருக்கும். ஸோ தேங்காய் போட்டு ஒரு மிக்ஸ் கொடுத்து அப்படியே இறக்கி வச்சிடலாம். வெந்தயக்கீரை வேகும் போதே வீடு ஃபுல்லாக அவ்வளோ மணமாக இருக்கும். ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். பசங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும் இந்த கீரை. தக்காளி, புளி எல்லாமே சுடு தண்ணியில் நல்லா ஊறிடுச்சு. அதை நல்லா கையிலேயே நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். ரசம் டேஸ்ட்டாக வர்றதுக்கு ஒரு முக்கியமான ரீசன் என்னென்னு பார்த்தீங்கன்னா தக்காளியை கையில் கசக்கிறதுனால மட்டும்தான். மிக்சியில் என்ன தான் போட்டு அரைச்சிங்கனாலுமே இந்த டேஸ்ட்டு கண்டிப்பாக வராது. குட்டி ஜாரில் கொஞ்சமாக குருமிளகு, கொஞ்சமாக சீரகம், ஒரு நாலஞ்சு பல் பூண்டை கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். தக்காளி நல்லா பழுத்த தக்காளியாக எடுத்திருந்தோம் அப்படின்னா அந்த சக்கை வந்து நின்றுருக்காது. இது கொஞ்சம் ஒரு முக்கால்வாசி பழமாக தான் இருந்ததுனால சரி அந்த சக்கை மட்டும் எடுத்து ஒரு பல்ஸ் கொடுத்துக்கலான்னு சொல்லிவிட்டு அது மட்டும் எடுத்துட்டேன். அரைச்சதை அந்த தக்காளி தண்ணி கூடவே சேர்த்துட்டு கொஞ்சமாக கறிவேப்பிலை, கொத்தமல்லி தழை, ஒரு பச்சை மிளகா, ஒரு வரமிளகா இதையும் அது கூட சேர்த்துட்டு நல்லா கையிலேயே கசக்கி எடுத்துடலாம். ஸோ அந்த பச்சை மிளகாயோட ஃப்ளேவர்லாம் இதில் நல்லா இறங்கியிருக்கும். ரசம் வந்து அவ்வளோ அருமையாக வர்றதுக்கு இதுவும் ஒரு ரீசன் தான். கொஞ்சமாக மஞ்சள் தூளும் சேர்த்துட்டு ரச பாத்திரத்தை அப்படியே எடுத்து கேஸ் ஸ்டவ்வில் சிம்லேயே வச்சிடலாம். நல்லா கொதிக்கக்கூடாது, அந்த சைடு ஃபுல்லாக நுர கட்டி வரட்டும். அதுக்குள்ளே நாலஞ்சு சில்லு தேங்காவை பொடி பொடியாக கட் பண்ணி கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். ரசமும் பாருங்கள் சைடெல்லாம் அப்படியே பபிள்ஸ் விட ஆரம்பிச்சிருச்சு. இதுக்கு தாளிப்பு கொடுக்கறதுக்கு தேங்காய் எண்ணெயில் கடுகு, கறிவேப்பிலை, பெருங்காயம் இது மூணையும் தாளித்து ரசத்தோடவே கொட்டிடலாம். ஸோ ஜஸ்ட் ஒரு மிக்ஸ் மட்டும் கொடுத்துட்டு கேஸை ஃபுல்லாக ஆஃப் பண்ணிட போகிறேன். தேங்காய் பாலும் ஃபில்டர் பண்ணி எடுத்துட்டேன். ஃபில்டரில் நம்ம வடிகட்டக்கூடாது. கையில் ஊற்றி கையில் பிழிஞ்சோம் அப்படின்னாலே அந்த மேலாப்பில் வர சக்கை மட்டும் எடுத்தால் போதும். ரொம்ப ஃபில்டர் பண்ணோம் அப்படிங்கிற அவசியம் இல்லை. ஸோ கேஸை ஆஃப் பண்ணிவிட்டு தேங்காய் பாலை ஊற்றி அப்படியே மூடி வச்சிடலாம். thengapaalrasam அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. இது ஃபர்ஸ்ட் டைம் நான் இவ்வளோ நாள் மிஸ் பண்ணிட்டேனே அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. ஆக்சுவலாக ரசமே எனக்கு பிடிக்காது. என்னோடய க்ளோஸ் ரிலேட்டிவ் எல்லாருக்குமே தெரியும் நான் ரசமே ஊற்றிக்க மாட்டேன் அப்படின்னு. பட் ஆனால் இந்த ரசம் வச்சதுலேருந்து இனிமேல் ரசம்னு வச்சா இப்படி தான் வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. ஸோ ரசத்துக்கு வெந்தயக்கீரை பொரியலோடு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. எங்கள் ஸ்ரீகுட்டியுமே பார்த்திங்கன்னா ரொம்ப விரும்பி விரும்பி சாப்பிட்டான். எப்போவுமே அவன் ரசம்னா ஃபில்டர் பண்ணி பண்ணி வேணாம் வேணாம்பா. பட் ஆனால் அவனே கேட்டு கேட்டு வாங்கி குடித்தான். அவ்வளோ நல்லா இருந்தது. குழந்தைங்க லீவில் வீட்டில் இருந்தாங்க அப்படின்னா ஆஃப்டர்நூன் எப்படி ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் ஓரியாண்டாவது தூங்க வச்சுருவேன். ஸோ இப்போல்லாம் தூங்குனா தூங்குனது தான். பசங்க பெருசாகிட்டாங்க அப்படின்னா அவங்க பாட்டுக்கு ஓடிக்கிட்டே தான் இருப்பாங்களே தவிர தூங்கணும் ரெஸ்ட் எடுக்கணும் அப்படிங்கிறதுக்கு டைமே கிடைக்காது. அதனால் என் கைக்குள்ளே இருக்கிற வரைக்கும் முடிஞ்ச அளவுக்கு அவங்கள தூங்க வைக்க தான் ட்ரை பண்ணுவேன். ஸோ ஸ்ரீகுட்டியும் தூங்கிட்டான். அப்புறம் இட்லி மாவும் தீர்ந்தது தீந்துடுச்சு. அப்புறம் அரிசியெல்லாம் ரீஃபில் பண்ண வேண்டியது இருந்தது. ஸோ அந்த வேலையெல்லாம் தான் பார்த்துட்டு இருந்தேன். இட்லிக்கு நான் யூஸ் பண்ணுற ரேஷியோ பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ இட்லி இட்லி அரிசிக்கு நூற்றி இருபது கிராம் வெள்ளை உளுந்து அப்படிங்கிற இதில் தான் நான் எடுத்துப்பேன். ஸோ கிட்டத்தட்ட மீடியம் சைஸ் டம்ளரில் பத்து டம்ளர் வரும்னு நினைக்கிறேன் ஒரு கிலோவுக்கு. அதில் ஒன்றே கால் டம்ளர் உளுந்து போடுவேன். எனக்கு இந்த ரேஷியோ வந்து பர்ஃபெக்டாக இருக்கிறதுனால நான் இது தான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். நான் வந்து saree அதிகமாக கட்டாததுனால ஒரு பர்டிகுலர் ப்ளவுஸ் மட்டும் காமனாக எடுத்து ஸ்டிச் பண்ணி வச்சுக்குவேன். ஸோ அதை வந்துட்டு இது இதுக்கு போட்டால் மேட்சிங்காக இருக்கும் அப்படிங்கிற ஒரு ஐடியா மட்டும் வச்சுட்டு இது ஒரு நாலு saree மட்டும் எடுத்துகிட்டு போகிறேன். அதுக்கு ப்ளவுஸ் காமனாக எடுத்துக்கலாம் அப்படிங்கிற ஐடியாவில். ஸோ நான் போயிட்டு வந்துட்டு காட்டுறேன் எந்தெந்த சாரீக்கு எப்படி ப்ளவுஸ் போட்டால் மேட்ச் ஆகும் அப்படிங்கிற ஒரு சின்ன ஐடியா கொடுக்குறேன். ஸோ கட் பீஸ் சென்டர் போயிட்டு வேணுங்கிற மெட்டீரியல் எல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டு பேக்கிங் கொஞ்சம் திங்ஸ் வாங்க வேண்டியது இருந்தது. ஸோ பேக்கிங்கை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நாலு பொருள் எடுத்தோம் அப்படின்னாலே நானூறுரூவா பில்லு வந்துடும். ஸோ ரொம்ப காஸ்ட்லியான ஐட்டம் தான் எல்லாமே. ஸோ குவாலிட்டியாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒவ்வொன்றா பார்த்தும் எடுப்பேன். அதே மாதிரி ஸ்டிச்சுடு ப்ளவுஸுக்கு வந்து ஆரி போடணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆக்சுவலாக ஆரி போட்டோம் அப்படின்னா டூ தௌசண்ட் த்ரீ தௌசண்ட் வரும்ல. அதையே நான் ஸ்டிச்சுடு ப்ளவுஸில் ஆரி போடுவேன். அதை வந்து எப்படின்ற வீடியோ நான் ஃப்யூச்சரில் கொடுக்குறேன். ஏன்னா இந்த ப்ளவுஸுக்கு வந்து மெட்டீரியல் எல்லாம் வாங்கிட்டேன். அது போடும்போது நான் உங்களுக்கு டீட்டெயிலாக காட்டுறேன். ஸோ Summer ஸ்டார்ட் ஆகிடுச்சு அப்படிங்கிறது இன்றைக்கி தான் எனக்கே தெரிஞ்சுது. ஹஸ்பண்ட் வெயில் ஜாஸ்தியாக இருக்குது அப்படின்னு சொல்லையில எனக்கு பெருசாக தெரியல. நான் வெளியே போய் பார்க்கும்போது தான் தெரியுது வெயில் எப்படி அடிக்குதுன்னு. ஸோ என்னால் சுத்தமாகவே முடியல. அப்புறம் வரும்போதே ஒரு ஜூஸ் எல்லாம் குடிச்சிட்டு கொஞ்சம் கூல் டவுன் ஆகிட்டு அப்புறம் பசங்க வந்து தர்பூசணி கேட்டாங்க. ஸோ நாங்கள் மட்டும் இதை சாப்பிட்டோம், சத்ரீஷ் வீட்டுக்கு வந்தான்னா பொக்குன்னு போயிடுவான்னு சொல்லிட்டு அவனுக்கு ஒரு தர்பூசணி ஒன்று வாங்கிட்டு வந்தோம். ஸோ அதை பீஸ் போட்டு ஸ்ரீகுட்டியும் சாப்பிட்ருந்தான். இந்த பிங்க் ஷேடில் இருக்க saree வந்துட்டு ஆன்லைனில் வாங்கினது தான். ஆக்சுவலாக இந்த saree நான் பார்த்ததுமே நெட் கிளாத்தில் blouse தைக்கணும் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருந்தேன். பட் ஆனால் saree வந்ததுக்கப்புறம் அதோடய blouse பிரிண்டெல்லாம் பார்த்துட்டு ஓகே இதுவே போட் நெக் வச்சு த்ரீ பை ஃபோர் ஸ்லீவ் போட்டால் நல்லாயிருக்குமே அப்படிங்கிற ஐடியா வந்துருச்சு. ஸோ அதனால் சரி எதுக்கும் எடுத்துகிட்டு போவோம், நெட் பீஸ் கிடச்சிது அப்படின்னா வாங்கலான்னு தான் எடுத்துகிட்டு போனேன். எனக்கு அந்த மெட்டீரியல் கிடைக்கல, சரி இதுலேயே ஸ்டிச் பண்ணிக்கலாம்னு சொல்லி வச்சுட்டேன். இந்த வெந்தய கலர் saree பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு டென் இயர்ஸ்க்கு மேலேயே இருக்கும். ஒரே தடவை தான் கட்டியிருக்கேன். blouse வந்து எனக்கு அவங்க சரியாக ஸ்டிச் பண்ணாதனால அதுக்கு blouse பிட் எடுக்கணும்னு தான் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ இது வந்து மேட்ச் ஆகிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் கிடச்சிது. ஸோ கலர் கலராக இருக்கிறதுனால எல்லா கலருக்கும் மிக்ஸ் மேட்ச் பண்ணி போட்டுக்கலாம் அப்படின்னு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். நான் ஸ்டிச் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு காட்டுறேன். அதே மாதிரி இந்த சாரீக்கும் அப்படி தான். இது வந்து ரா சில்கில் எடுத்திருக்கேன். இது வந்து அப்படியே ராணி பிங்க். இந்த சாரீக்கு க்ரீன் blouse போட்டாலும் நல்லாயிருக்கும், இந்த பிங்க் கலர் போட்டாலும் நல்லாயிருக்கும். இதில் டிசைன் நிறைய வந்ததுனால plain blouse எடுத்திருக்கேன். இந்த இந்த saree வந்து அம்மாவோடது. இதுக்கு blouse வந்து க்ரீன் போட்டால் தான் ஆப்டாக இருக்கும். அந்த blouse ஆல்ரெடி என்கிட்ட இருந்த blouse பிளெயினாக இருக்குது, இதுக்கு மேட்ச் ஆகலையா அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. கொஞ்சம் டிசைனோடு இருந்தால் நல்லாயிருக்குமேன்னு தோணுச்சு. அதே மாதிரி இந்த பிங்க் சாரீக்கும் இந்த க்ரீன் மேட்ச் ஆச்சு. அதே மாதிரி இந்த சாரீக்குமே அந்த க்ரீன் வந்து மேட்ச் ஆச்சு. ஆக்சுவலாக க்ளோஸ்அப்பில் வச்சு பார்த்தா தான் மேட்ச் ஆகாத மாதிரி தெரியும். பட் வியர் பண்ணிட்டு லாங் சைட்லேருந்து பார்க்கும்போது பர்ஃபெக்ட் மேட்சாக கிடைக்கும். என்கிட்ட பிடிச்ச சேலையிலேயே ஒன்று பார்த்தீங்கன்னா இந்த ப்ளூ கலர். இது வந்து அப்படியே ஈஸியாக ஃப்ளீட்டி ப்ளீட்ஸ் எடுத்து கட்டிக்கலாம், அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதோட blouse வந்துட்டு நிறைய சாரீக்கு நான் மிக்ஸ் மேட்ச் பண்ணியிருக்கேன். என்கிட்ட பியூர் எல்லோ கலரில் ஒரு saree இருக்குது, அதுக்குமே இந்த blouse மேட்ச் ஆகும். இந்த க்ரீன் கலர் சாரீக்குமே ரொம்ப மேட்ச் ஆகும். இதுவுமே அம்மாவோட saree தான், இதுக்குமே அந்த blouse வந்து சூப்பர் ஆப்டாக இருக்கும். கொஞ்சம் ஒரு லிட்டில் பிங்க் அந்த ப்ளவுஸில் வந்தாலுமே நம்ம ஈஸியாக மேட்ச் பண்ணிக்கலாம். நீங்கள் ரொம்ப சிரமப்பட வேண்டியதே இல்லை. எப்படிரா மேட்ச் ஆகுமா ஆகாதா அந்த மாதிரி எதுவுமே வரி இல்லை.
இந்த மெரூன் கலருமே மேட்ச் ஆகுது. இதுவும் அம்மா saree தான். இதுலேயும் அந்த ரெட் ஷேடில் மெரூன் வந்த மாதிரி தான் இருக்குது. நீங்கள் காமனான ஒரு டார்க் மெரூன், டார்க் க்ரீன், அப்புறம் நேவி ப்ளூ, லைட் க்ரீன், இந்த மாதிரி ஒரு காமனான கலர் மட்டும் ப்ளவுஸ் நல்லா கிராண்டாக எடுத்து ஸ்டிச் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்ககிட்ட மேக்ஸிமம் சாரியை வந்து கவர் பண்ணிடலாம். ஒரு க்ரீன் அம்மாவோடது, இந்த மேலே இருக்க க்ரீன் என்னோடது. ஸோ இந்த ரெண்டு சாரீக்குமே லைட் க்ரீன் கலர் blouse தான் மேட்ச் ஆகுது. ஸோ அதை எடுத்து ஸ்டிச் பண்ணி வச்சுட்டேன். இதுக்கு தான் ஆரி போடலான்னு பீட்ஸ் எல்லாம் வாங்கியிருக்கேன். ஸோ அது பண்ணிவிட்டு காட்டுறேன். இந்த ப்ளவுசஸ் எல்லாமே ஸ்டிச் பண்ணிவிட்டு நான் அந்த சாரியோட வச்சு காட்டுறேன் நெக்ஸ்ட் டைமு. ஸோ இன்னும் வேறு ஏதாவது டீட்டெயில் வேணுன்னா கேளுங்க, நான் நெக்ஸ்ட் வீடியோவில் கொடுக்க ட்ரை பண்ணுறேன். அதுக்கப்புறமா நைட்டு டின்னருக்கு வந்து ஹோட்டலுக்கு தான். ஸோ weekend அப்படின்னாலே எப்படா ஹோட்டலுக்கு போவோம் அப்படி தான் நாங்கள் வெயிட் பண்ணிகிட்ருப்போம். weekend டின்னருக்கு வெளியே போகிறோம் அப்படின்னாலே ரொம்ப குஷியாக தான் இருக்கும். எனக்கு இந்த லஞ்சை சாப்பிட்றதுக்கெல்லாம் பிடிக்காது, டிஃபன் ஐட்டங்க சாப்பிட்றதுக்கு தான் ரொம்ப பிடிக்கும். இந்த பட்டர் தோசைக்கு அந்த நாலு வகை சட்னியோடு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். நம்மளே வீட்டில் செஞ்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப போர் அடிக்கும். வாரத்தில் ஒரு நாள் ரிலாக்ஸாக அப்படியே வெளியே போயிட்டு ஜாலியாக கொஞ்ச நேரம் ஊர் சுற்றிட்டு வந்தோம் அப்படின்னா கொஞ்சம் மன நிம்மதியாக இருக்கும் நமக்கு. ஸோ மாவாட்டுற வேலை வந்து பெண்டிங்கில் இருந்தது. அதனால் மனசில் ஓடிக்கிட்டே இருந்தது வெளியே சுற்றும் போதெல்லாம், ஐயோ வீட்டுக்கு போய் மாவாட்டணுமே மாவாட்டணுமேன்னு சொல்லிட்டு. அதனால தான் வேலை எல்லாமே முடிச்சுட்டு நான் வெளியே போவேன். இன்றைக்கி கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு அப்படிங்கிறதுனால சரி வந்து வேலையை முடிச்சுக்கலான்ட்டு தான் வந்துட்டேன். அப்புறமா வந்து வேலையை மாவெல்லாம் ஆட்டி முடிச்சுட்டு அதை க்ளீன் பண்ணி படுக்கும்போது மணி பதினொன்றுக்கிட்டேயே ஆயிடுச்சு. ஸோ பசங்களும் அது வரைக்கும் தூங்கலை. ஏன்னா மதியம் ஸ்ரீகுட்டியை தூங்க வச்சிட்டேன் அப்படிங்கிறதுனால அவ்வளோ நேரம் அவங்க பாட்டுக்கு டிவி படம் ஏதோ பார்த்துட்டு இருந்தாங்க. அதுக்குள்ளே நான் வேலையை முடிச்சிடுறேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு எல்லா வேலையும் கட கட கடன்னு முடிச்சிட்டு இருந்தேன். மாவை ஆட்டி நல்லா உப்பு போட்டு கை வச்சு நல்லா கலக்கி விட்டதுக்கப்புறமா புளிக்காத மாவை ஒரு சம்படத்தில் ஊற்றி அப்படியே ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுருவேன். பெரிய பாக்ஸ் மாவை தான் ஃபஸ்ட்டு யூஸ் பண்ணிவிட்டு அந்த மாவு தீர ஸ்டேஜில் இந்த மாவை புளிக்க வச்சு யூஸ் பண்ணிக்குவேன்.
ஸோ இந்த vlog.
வந்துட்டு இதோட முடிச்சுக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போயிருப்பேன்னு நினைக்கிறேன். இதே இதே மாதிரி வேற ஒரு சூப்பரான விலாகில் பார்க்குறேன்.
அடுத்து.
அது வரைக்கும் bye. Thank you so much for வாட்சிங்.